Hi friends, Mahanadhi serial Kaveri இங்கே பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவர் நம்மளை பார்க்க வரமாட்டாரா, அவ்வளோதானா, அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு அப்படியே விட்டுட்டு இருக்காரா அப்படின்னு நீங்கள் புலம்பிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சமயம் பார்த்து காவேரி காவேரின்னு ஒரே குரல், பார்த்தா விஜய் குரல். அப்படியே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. அவர் அங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா தான் சொல்லிடுறாருல்ல, நீ இப்படியே அவன் நினப்பாவே இருக்காத, போய் பார்த்து பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இங்கே விஜய் வந்து கத்துறாங்க. குமரன் வராரு. குமரன் வந்த கையோட எங்கே வந்த, யாரை பார்க்க வந்த, எதுக்கு வந்த, எப்படிங்க இந்த குமரனை ஒரு அம்மாஞ்சி வெள்ளந்தி நல்ல மனுஷன், விஜய் விட நல்ல மனுஷன் அப்படின்னு நாங்கள் தாங்க நினச்சோம். நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன். ஆனால் அப்படியே ஃபுல் வில்லன் மாதிரி ஃபோக்கஸ் காமிக்கிறாங்க. அப்படி மறுபடியும் மறுபடியும் அடிக்க வராங்க. பார்த்தா விஜய் வந்து பார்க்குறாரு, எத்தனை நாளைக்கு தாங்க ஒரு அடிமை அடங்கி போக முடியும்? நம்ம ஆள் எப்படி சிங்கம் இல்லையா, என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ ஒரு பாசத்துக்கு காதலுக்கு கட்டுப்பட்டு இருந்தார். ஆனால் ஓயாம ஓயாம சும்மா சும்மா ஒருத்தவங்க நோண்டிக்கிட்டே இருந்தால் சும்மா இருந்தால் அதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிரும் இல்லையா? மறுபடியும் இவர் எகிறிறாரு. அந்த சமயம் கரெக்டாக இங்கே நிவின் வந்து யமுனா எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்களா, ஏன்டி இப்படி குடியை கெடுத்தவளே அப்படின்னு சொல்லிட்டு, நான் முழுசாக சொல்லங்காட்டி ஏன்டி போனேன், அவர் நின்று உயிரே வச்சிருக்காருடி உங்க அக்கா மேலே அப்படிங்கிறாங்களா. என்னம்மா என்ன நிவின் சொல்றீங்க, அப்படியா, ஆமாடி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து வராங்க. கரெக்டாக அவர் கையை வைக்க இவங்க வந்து மறிக்க, அதுக்கப்புறம் எல்லாரும் வெளில வந்துடுறாங்க. ஐயோ விடுங்க, என் வீட்டில் வந்து இப்படி அடிச்சுட்டு கிடக்காதீங்க அப்படின்ட்டு அவங்கள பார்க்கையில ஒரு மாதிரியா இருக்குது. ஐயோ இந்த வீட்டு 3 மருமைகள் தங்கம்னு நினச்சிருந்தோமே, இப்படி ஆச்சே, 3 பேரும் அடிச்சுட்டு கிடக்குறாங்களே அப்படின்னு பாட்டி கடந்து புலம்புது. இனிமே உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, மரியாதையாக நீ போயிட்டே இரு, இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கேவலமாக பேசுகிறாங்க. அதை நீங்கள் சொல்லக்கூடாது, என் காவேரி சொல்லணும். காவேரி வெளியில் வா, காவேரி நீ வரமாட்டியா அப்படின்னு சொல்லலே, வரமாட்டா போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. நிவின் வந்துட்டு குமரனை, இங்கே பாருண்ணே அப்படிலாம் பண்ணாதனே, அவர் மேலே எந்த தப்பும் இல்லைனே, அவர் நம்ம காவேரி மேலே உயிரை வச்சிருக்காரு, ஏன் ஹாஸ்பிட்டலில் வச்சு நம்மக்கிட்ட சொல்லலையா அப்படிங்கிற. என்ன உயிராக வச்சிருந்தானே, நான் கல்யாணம் பண்ணி பாசமாக வச்சிருக்காருன்னு நினச்சோம், ஆனால் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உயிராக வச்சிருந்தானே என்ன? இங்கே பார், கல்யாணங்கிறது எப்படி வேணால் பண்ணட்டும், ஏன் உங்களுக்காக மட்டும் எப்படி நல்லா நடந்துச்சா, உங்கள் ஒய்ஃபுக்கு உங்களுக்கும் பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணாங்க, இப்போ உங்க கூட சேர்ந்து வாழலையா அப்படின்னு நிவின் சொல்கிறாங்க. என்ன எல்லாத்தையும் மறந்துட்டீங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த விஜய் ப்ரோ காவேரிக்காக எவ்வளோ பேசியிருக்காரு, அதை சுத்தமாக எல்லாரும் மறந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டே கிடக்குதுங்க. விஜய் கத்திக்கிட்டே தான் கிடக்குதுங்க. ரிசப்ஷனில் கூட எப்படி நம்ம கல்யாணம் ஆகிட்டு அந்த பசுபதி என்னென்ன பண்ணார், ஆனால் அதை கூட தூக்கி தூர்வாரி போட்டார். அந்த ப்ரோ இப்படி பண்ணலாமான்னு நிவின் இன்னைக்கு நல்லா பேசுகிறாங்க. ஆனால் குமரன் நிவினையும் பார்த்துட்டு, நிவினை நீ பேசாத, உன்னை நான் கூட பிறந்த தம்பிமா நினச்சேன், இந்த விஷயம் உனக்கு எப்போ தெரிஞ்சிருக்கு, எங்ககிட்ட சொல்லலை, இல்லை சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க, இந்தா இப்போ பிரிச்சுட்டு வந்த மாதிரி பிரிச்சுட்டு வந்திருப்பீங்க, அது மாதிரி தேவையா இது, அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழையில ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. அப்போ பார்த்து அப்போதைக்கு இங்கே பார்த்து என் காவேரி வராமல் நான் போக மாட்டேன் மறுபடியும் சொல்லிக்கிட்டே நிற்கிறாங்க. ஏய் இங்கே வாடி, என்னடி நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதை ஒழுங்கு மரியாதை, நம்ம நாளைக்கு கிளம்பி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், இங்கே இருந்தால் தானே இவன் இப்படி வந்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இங்கே நான் அவன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன், அவள் என் பொண்டாட்டி, அவள் இங்கே தான் இருப்பா, நீங்கள் சொல்கிறத நான் கேட்க முடியாது, யாருக்காகவும் என் பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே இந்த தாலி இருக்கிறதுனால நீ பேசுகிற, தாலியை கழட்டி குடுடி, நம்ம ஊருக்கு கிளம்புவோம் அப்படிங்கிற. அம்மா நீ எவ்வளோ வேணாலும் என்னை அடி பேசு, ஆனால் இந்த தாலியை கழட்டி கொடுக்குறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, எதுவும் இல்லை, இது என் புருஷன் எனக்காக கட்டின தாலி அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் அப்படியே வாயடைச்சு போகிறாங்க. என்னடி சொல்கிற, அப்போ நீ இந்த தாலியை கழட்ட மாட்டியா? முடியாது. அப்போ நான் வேணுமா வேணாமா, வேணுமா வேணாமாங்கிறத நீங்கள் தான் முடிவெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தேவையில்லை, நான் தாலியை கழட்டவே மாட்டேன், எனக்கு என் புருஷன் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இங்கிட்டு உள்ளுக்க போகிறாங்களா பார்க்குறாங்க. காவேரி விஜய் சொல்கிறாரு, ஏன் காவேரி அங்கே போகிற? இங்கே பாருங்கள் விஜய், நீங்கள் எனக்கு முக்கியம்தான், ஆனால் எங்கள் அம்மா சொல்லாமல் நான் வர முடியாது, எங்கள் அம்மா மனசு மாறுற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப காவேரி காவேரின்னு வர்றாரா, மறுபடியும் தள்ளி விட்றாங்க. அப்படியே மறுபடியும் அடிக்க போகிறான்னா மாமா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி காவேரி போன ஆள் திரும்பி வர்றாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவரை சும்மா சும்மா கையை நீட்டிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க, நான் சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்லி செம்ம காண்டில் விழுகிறாங்க. நீ எல்லாம் உங்களால் வந்தது, நீங்கள் மட்டும் பணத்தை தொலைக்காம இருந்தால் எனக்கே இந்த நிலைமை வந்திருக்கும், இப்போ சும்மா சும்மா ஏ ஊனா ஆ ஊனா கல்யாணம் பண்ணிட்டேன் இப்படி கேவலமான வாழ்க்கை வாழ்ந்துட்டேங்கிறீங்களே, அவர் அந்த சமயத்தில் மட்டும் காசு கொடுக்கலன்னா ஏதோ எங்கள் அம்மா நீங்கள் சொல்கிறீங்களே நான் எப்படியாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பேன்னு, எப்படியாவதுன்னா எனக்கு கூழாங்கல்ல காசு போய் ஆத்தங்கரையில் போய் புறக்கிட்டு வந்து பண்ணுறதுக்கு அதுக்கு போகிறது கூட 2 மணி நேரம் ஆகும். ஆனால் டாக்டர் என்ன சொன்னாங்க, 1 மணி நேரத்தில், இன்னும் 1 மணி நேரத்தில் நீங்கள் மட்டும் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உங்கள் பிள்ளைய நீங்கள் உயிரோட பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல, சொன்னார்ல அப்படிங்கிற எல்லாரும் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவர் பணத்தை தொலைச்சிட்டு வந்தாரே, அப்போ எப்படி இருந்திருக்கும்? அப்போ வந்து இன்னைக்கு ஊர் உலகத்தில் யாரும் பணம் தொலைக்கிறாங்கிறீங்க, அந்த விஷயத்த சொல்லியிருந்தா காரி துப்பிட்டு ஓடி விட்டு விரட்டி விட்டு இருந்திருப்பீங்க. இந்நேரம் 5க்கும் 10க்கும் காஜா பட்டன் எடுத்துக்கிட்டு கொடைக்கானல் உட்காந்துட்டு இருப்பாரு, அவங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிக்கிட்டு. ஆனால் இன்னைக்கு கௌரவமாக இன்னைக்கு நில நிமித்து பொண்டாட்டியோட வாழ்றான்னா அதுக்கு நான் இன்னைக்கு சூப்பராக ஒரு நல்ல ஒரு நடிகனை வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் என் புருஷன். அதையெல்லாம் விட்டுட்டு என் புருஷன் ஏதோ பண்ணாரா நான் சொன்னேன்னா என் புருஷன் என்னை ஏமாத்திட்டாரு, என்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கினாரு, ஏமாத்தினாரு, ஏதாவது நான் சொல்லியிருந்தா ஏண்டி அப்படியாடி இப்படியாடி அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லலாம். நான் சொல்லவே இல்லை என் புருஷனை பற்றி. என் புருஷன் தங்கம் தெரியுமா, அவரை மாதிரிலாம் யாருமே இருக்க முடியாது. அப்புறம் ரோட்டில் வச்சு சொன்னேன் நடி, அதுதான் சொல்லிட்டாரே விளையாட்டுக்கு சொன்னேன்னு, நாங்கள் எங்களுக்குள்ள ஆயிரம் இப்படி தான் விளையாண்டுக்குருவோம், அதுக்கு உங்ககிட்ட சொல்ல சொன்னிச்சா, உங்களை இந்த மாதிரி கையை பிடிச்சி கூட்டிட்டு சொன்னிச்சா அப்படிங்கிற பார்க்குறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசுகிற அப்படிங்கல, அப்படித்தாம்மா பேசுவேன். இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, அவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு என் வாழ்க்கையே தேவையே இல்லை. சும்மா சும்மா அவரே குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் குமரன் மாமா. அவர் பணத்தை தொலைக்கலைன்னா என் புருஷன் கொடுத்துருக்க மாட்டார், என் புருஷன் பணத்தை கொடுக்கலைன்னா உங்கள் பொண்ணு இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்க மாட்டா. 1 மணி நேரத்தில் உங்களால் பணம் தயார் பண்ணியிருக்க முடியுமா? 15 லட்சம் என்ன நர்மதா தயார் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்களா? அக்கா நான் என்னக்கா பண்ணுவேன் அப்படிங்கல, சொல்லு அம்மாட்ட சொல்லு, நான் சொன்னால் எங்கேக்கா கேட்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கம்மா, கண்டிப்பாக நீங்கள் 15 லட்சம் கொடுத்துருக்கே முடியாது, அதுக்காக நான் காசு காலம் போல, அவருக்கு அவங்க வீட்டில் கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அந்த சமயம் கேட்டார், அவர் ஜென்டில்மேன்மா, அதே மாதிரி தான் நடந்தார், அதே மாதிரி தான் என்னை நல்லபடியாக வச்சுக்கிட்டாரு.
இன்னைக்கு வரைக்கும் அவர் எனக்காக வந்து நிற்கிறாருமா, அது கூட உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. சாரதானால ஒன்றும் பேச முடியல. நிவின் சொல்கிறாங்க, அதை தானே நானும் சொல்கிறேன், என்னத்த அவங்க ரெண்டு பேரும் உண்மையாகவே லவ் பண்ணிட்டு இருக்காங்க, லவ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள பிரிச்சப்போ அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கல. வேணாம் மாப்பிள்ள வேணாம், எனக்கு அவன் வேணவே வேணாம், என்னதான் நீ விஜய் உன் கண்ணில் என்ன கள்ளிப்பாளையா பண்ணா ஊத்துனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, காவேரி வந்துரு காவேரி ப்ளீஸ் காவேரி அப்படின்னு அழுகுறாரு. அப்போ தான் சொல்கிறாங்க, நான் இங்கே இருந்தானே என்னங்க, அங்கே இருந்தா என்ன, எப்போவுமே உங்கள் மனசில் நான் இருந்துகிட்டே இருப்பேன், ஏன் மனசில் நீங்கள் இருப்பீங்க. இப்போ இவங்க இப்போதைக்கு கோவமாக இருக்காங்க, இவங்க என்னை ஒன்றும் பண்ண முடியாது, உங்ககிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டு 7 கடல் தாண்டி போனாலும் சரிங்க, என் புருஷன் விஜய் தான் சொல்லி ஓடி வருவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, அம்மாவோட சம்மதத்தோடு நான் உங்ககிட்ட வருவேன் அப்படி சொல்லி கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திக்கிட்டு அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. நீங்கள் போங்க, இங்கே வந்து அசிங்கப்படாதீங்க, நீங்கள் அசிங்கப்படுற பார்க்குற சக்தி எனக்கு இல்லை, நீங்கள் எப்படி எப்படி நீங்கள் இருந்த இருப்பு என்ன, நீங்கள் இருக்கிற இருப்பு என்ன, உங்களுக்கெல்லாம் இங்கே வந்து கிடக்கணும், இதுங்கெல்லாம் பேசணும்னு தேவையா விஜய் அப்படிங்கிறாங்க காவேரி. அதை அப்படியே தான் விஜய் கேட்டுட்டு நெகிழ்ந்து போறாரு. அதை தூரத்துல இருந்து தாத்தாவும் பாட்டியும் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல அவ உயிரா இருக்கா புருஷன் மேலன்ட்டு. அங்கே பார்த்தா ராகினிக்கு வயிறா எரியுது, என்ன இவ இப்படி இருக்காளே அப்படின்ட்டு பாக்குறாங்க சாரதா. ச்சே நீ இப்பயும் அவனோட போயிருடி அப்படின்னு வேகமா போறாங்க. கதவை சாத்திப்புட்டு அப்படியே காவேரி உட்காந்து நிக்கிறாங்க வாசல்லே. காவேரி நீ வந்துடுறியா, வா காவேரி அப்படிங்கிறாங்களா. இல்லை நான் அம்மா பாவம், அம்மா வந்து இவ்வளோ ஆதங்கத்துல தான் கத்துறாங்க, உங்களுக்கு புரியுதா அப்படிங்கல. அப்பதான் பாக்குறாங்க, உன் மனசுல நான் இருக்கேன், என் மனசுல நீ இருக்கேன்னு உனக்கு தெரியுதா காவேரி? என்னங்க இப்படி ஒரு வார்த்தை கேட்டீங்க, எனக்கு நல்லா தெரியுங்க உங்களுக்கு என்னை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு அப்படிங்கிறாங்களா. இது போதும் காவேரி, நீ பக்கத்திலே இருக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் தேவையில்லை, உன் மனசுல நான் இருக்கேன்னு தெரிஞ்சாலும் எனக்கு அது போதும். எங்கே எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி உன்னோட நினைவோட நான் இருப்பேன் காவேரி, நீ என் பக்கத்துல இருக்க தெரியுமா, நான் உன்னை பிரிஞ்சேன்னு நினைக்கவே இல்லை, இங்கே பாரு என் மனசுக்குள்ள நீ தான் இருக்கிற காவேரி அப்படின்னு சொல்லல. அவங்க எல்லாரும் உள்ளுக்கண்டு கேட்குறாங்க, நடிக்கிறான் நடிக்கிறான்னு இந்த கிழவி குந்தா நீ சொல்லுதுங்க. அதுக்கப்புறம் காவேரி வாசல்ல உட்காந்துடுறாங்க. நான் அம்மா சம்மதத்தோட வர்றேன் அப்படின்னு. சரி காவேரி அப்படின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்துக்கிட்டேன்னு கத்திக்கிட்டே கிடக்குறாங்க அவங்க அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க, காவேரி என்னோட பேசிட்டா, தாத்தா பாட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா, நாங்களும் கேட்டோம்டா, கேட்டிங்களா கேட்டிங்களா காவேரி பேசுனது கேட்டிங்களா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டு மாடிக்கு போயிடுறாரு. அப்படி காவேரி நினச்சிட்டு சந்தோஷமா பாட்டு பாடுறாரு. அப்படியே டூயட் பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே நினச்சி நினச்சி கீழே வராங்க. கீழே வந்துட்டு அப்படியே என்ன பண்ணுறாங்க, தாத்தா அந்த தாத்தா உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பிட வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்களா. ஆ காவேரி நீ வந்துட்டியா, இந்த வந்துட்டேன் காவேரி அப்படின்னு வேக வேகமாக சாப்பாடு எடுத்து வை, சீக்கிரம் சீக்கிரம், இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சாப்பாடு விட்ட, இந்தா நீ ஊட்டிக்கோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு கிஸ் கொடு காவேரி அப்படின்னு கன்னத்துல முத்தம் கொடுக்குறாரு. தாத்தா பார்த்துட்டு டே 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 நான்டா அப்படிங்கிறாரு. தாத்தா ச்சே அப்படிங்கிற, என்னடா உனக்கு இப்போ ஆச்சு? இல்லை தாத்தா காவேரியே வந்த மாதிரி ஒரு நினப்பு தாத்தா. டே டேய் விடுடா, உன்னை பிடிக்க முடியல போல இருக்கே, உன் பொண்டாட்டி வரலைனாலும் தொல்லையா இருக்கு, வந்தாலும் தொல்லையா இருக்கு, எங்களை போட்டு படுத்தி எடுக்கிற அப்படிங்கிறாங்க. தாத்தா எனக்கு நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகினி கூடவே கூடாதே, இவன் இப்படி சந்தோஷம் இருக்கக்கூடாதே, இப்போ அவளை பற்றி ஏதாவது பண்ணணுமே, காவேரி என்ன பண்ணுறான்னு எட்டி பார்க்குறாங்க. அவங்க பாவம் பார்த்து கத்திட்டே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்துடுறாங்க, உள்ளார போயிடுறாங்க காவேரி. இவங்க விஜய் என்ன பண்ணுறாங்க, மாடிக்கு போயிட்டு காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. நர்மதா பார்க்குது, அம்மா ஃபோன்லேருந்து அம்மா பையிலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே வெளிச்சம் தெரியுது, சைலண்ட்லேயும் போட்டு வச்சிடுறாங்க. இதை எப்படியாவது அம்மா தூங்கினதுக்கப்புறம் மாமா கிட்டையும் அக்கா கிட்டையும் பேச வச்சு எப்படியாவது ஒன்று சேர்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நர்மதா பிளானை போடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.